வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்கிலிருந்து ஹேமலதா பாலகிருஷ்ணன். நீங்கள் இப்போ இங்கே பார்க்குறது ஒரு street dog பப்பி தான். இது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. திடீர்னு பார்த்தா அதுக்கு பார்வோ வைரஸ் வந்துடுச்சு. அதை வந்து ரொம்ப சில ஹோமியோபதி மெடிசனை வச்சு கொஞ்சம் வெட்டினரி ஹாஸ்பிட்டல் கிளினிக்கும் போயிட்டு பப்பியை பார்வோ வைரஸ்லேருந்து மீட்டு கொண்டு வந்துட்டோம். அது எப்படிங்கிறத விவரமாக சொல்கிறேன். இது எல்லா பெட் அனிமல் வளர்க்குற எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு கோல்டு பிடிச்சிருக்கு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப கொடுமையான நோய்ங்க பார்வோ வைரஸ். அந்த பாவம் அப்படியே ரத்த ரத்தமாக அந்த மோஷன் போகிறதும் வாமிட் பண்ணுறதும் கொடுமையாக இருக்கும். அந்த வயிறு அப்படியே ஒரு எரிச்சலும் ஒரு அப்படியே முள் வச்சு குத்துற மாதிரி ஒரு வேதனை இருக்குமா. எரிச்சல், அது கூட ஃபீவர் சிம்டம்ஸும் இருக்கும். நீங்கள் பாருங்கள் இந்த பப்பியை கீழே வாசலை பெருக்கலான்னு போகிறச்சு அப்படியே, அதாவது மூமெண்ட்டே இல்லாமல் விழுந்திருந்தது. ஒரே பேட் ஸ்மெல்லு, அப்படியே வாமிட்டிங்கும் ப்ளட்டியாக மோஷன் போயிருந்தது. சரி அப்படியே தூக்கி பார்த்தா ஒன்றுமே எதுவும் இல்லை. தூக்கிட்டு வந்து முதல்ல அவனை நல்லா தொடச்சிட்டு ஒரு சின்ன பெட்டில் படிக்கட்டுக்கிட்ட வெளியில் அப்படியே அவனை படுக்க வச்சுருந்தேன். எனக்கு வந்து ஹோமியோபதியில் ரொம்ப நம்பிக்கை உண்டு. நான் நிறைய இந்த பெட் அனிமல்ஸ்க்கு யூஸ் பண்ணியிருக்கேன். ஹோமியோபதி மெடிசன் மட்டும் இல்லை, இது கூட நான் கொஞ்சம் ஃப்ளவர் ரெமெடியும் அந்த தடவை ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா எறும்பு நிறைய இருந்தது, அதெல்லாம் நல்லா தொடச்சி விட்டுருந்தேன். அவனால் எதுவுமே பண்ண முடியல. பட் நான் அந்த பஞ்சில் அவனை டிப் பண்ணி கொடுக்க கொடுக்கவும் அப்படியே கொஞ்சமாக அப்படியே பாருங்களேன், அப்படி கண்ணை முழிச்சு பார்க்க ஆரம்பித்தான். நான் இந்த பஞ்சில் நினச்சி நினச்சி பார்த்திங்கன்னா விடாமல் அவனுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவருக்கு அவன்கிட்டே நகரலை, அப்படியே கொடுத்துட்டு இருந்தேன். டெம்பரேச்சரும் கொஞ்சம் இருந்தது அவனுக்கு. பாருங்கள், அந்த கட்டெரும்பு போகிறது கூட தெரியல. இப்போ பாருங்கள், அப்படியே கொஞ்சம் தலையை தூக்கி பார்க்க ஆரம்பித்தான். அப்போ தான் எனக்கே ஒரு நம்பிக்கை வந்தது. நான் என்ன ரெடி பண்ணேன் அப்படின்னா, ஒரு கப்பில் வார்ம் வாட்டர் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து கொஞ்சமாக அந்த ORS பவுடரை முதல்ல இது பண்ணேன். ஏன்னா நிறைய வாமிட்டிங் மோஷன் போக டீஹைட்ரேட் ஆகிடும் அப்படிங்கிறதுனால நான் வந்து முன்ன ORS பொடி ரெடி பண்ணிக்கிட்டு பவுடரை தண்ணியில் டைல்யூட் பண்ணிவிட்டு அது கூட ஹோமியோபதியும் ஃப்ளவர் ரெமெடியையும் ஆட் பண்ணேன். அது என்ன ஹோமியோபதி மெடிசன், ஃப்ளவர் ரெமெடின்னு எல்லாமே நான் விவரமாக சொல்கிறேன். இப்போ பாருங்கள், கொஞ்சம் அப்படியே தலையை தூக்கி பார்த்தா கண்ணெல்லாம் கொஞ்சம் டயர்டாக இருந்தது, நல்லா ஃபீல் பண்ண முடிஞ்சது. சரி, நம்ம இருந்தாலும் ஒன்ஸ் வெட்டினரி போய் காமிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோமீட்டரு வெட்டினரி கிளினிக்கு அங்கே எடுத்துகிட்டு போய் காமிச்சிட்டு அங்கே வீடியோ எடுக்க விடலை. வாமிட்டிங்க்கும் மோஷனுக்கு இதுக்காக ஒரு 2 இன்ஜெக்ஷன் மட்டும் பண்ணாங்க.
பார்த்துட்டு இதுக்கப்புறம் இதுவாக இருந்ததுன்னா எடுத்துகிட்டு வாங்கம்மா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்தேன். இதுக்கப்புறம் நம்ம வந்து ஹோமியோபதியை நம்ம கண்டினியூவாக ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி ஒரு டிஸ்போசல் சிரஞ்சு வாங்கிட்டு வந்து அந்த நீடில் எடுத்துகிட்டு அந்த மருந்தை வந்து அப்படியே அந்த ஓஆர்எஸ் பவுடர் அப்படியே அது ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு ஒன்ஸ் விடாமல் நான் கொடுத்துக்கிட்டே இருந்தேன். ஓரளவுக்கு இப்போ பாருங்கள் உட்கார ஆரம்பிச்சிட்டான். வாமிட்டிங் கொஞ்சம் லேசாக ஒரு 2-3 தடவை எடுத்து தான் இருந்தேன். இருந்தாலும் நான் விடலை, நம்ம வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க ஆரம்பித்தேன். கொடுக்க கொடுக்க அந்த வாமிட்டிங் நின்றுடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த மோஷனும் ஒரு 2 தடவை போனால் அதுவும் அப்படியே கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகிடுச்சு. இருந்தாலும் நான் வந்து அதை கண்டினியூவாக கொடுத்துக்கிட்டே தான் இருந்தேன். அது கொடுக்க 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 எனக்கு கொஞ்சம் நல்ல ரிசல்ட்டு பெட்டராக பாருங்கள், என்ன அது கொடுக்கறத குடிக்கிற அளவுக்கு வந்துடுச்சு. அதனால் சரி எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துடுச்சு, இனி வந்து பிழைச்சிடுவான் பப்பி அப்படின்ட்டு. இதுக்கு முன்னால் நான் வந்து ஒரு நாய் வந்து பார்வோ வைரஸ்னு எனக்கு அப்போது வந்து அந்த அளவுக்கு தெரியல, என் கண் முன்னாலே இறந்து போனது. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதனால் எந்த நாயும் இனிமேல் நம்ம இந்த மாதிரி இறப்பை விடக்கூடாது அப்படின்ற ஒரு இதில் தான் இதை நான் டக்குன்னு பார்த்ததும் சரி நம்ம எப்படியாவது இந்த நாயை காப்பாற்றிடணும்னு சொல்லிட்டு நான் அதை ஹோமியோபதி கொடுத்து நல்ல ரிசல்ட்டு கிடைக்கிது. ஸோ அதை இப்போ பாருங்களேன், அது எந்திரிச்சு நிற்கிற அளவுக்கு வந்துடுச்சு. கான்சியஸே இல்லாமல் இருந்தவரை இப்போ பாருங்கள் ஓரளவுக்கு நிற்கிது. ஆனால் எதையுமே போய் குடிக்கிற அளவுக்கு இன்னும் வரலை. நம்மளாக வற்புறுத்தி கொடுத்ததை பாருங்கள் மூவ் பண்ணுது. அப்படியே அப்படியே தான் உட்காந்துட்டு இருந்தான். சரி இப்போ பாருங்கள் மாடி படி ஏறி வர்ற அளவுக்கு தெம்பு வந்துடுச்சு. ஆனாலும் நான் விடலை. ஆஃப் அன் ஹவர் ஒன்ஸ் கொடுத்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அதை 1 hour அப்புறம் 2 ஹவர்ஸ்ன்னு அப்படியே கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு நான் 10 ml கொடுக்க ஆரம்பித்தேன். அந்த 10 ml வந்து நம்ம விட்டாலும் வாயிலேருந்து கொஞ்சம் ஓரளவுக்கு போனாலும் ஓரளவுக்காவது உள்ளே போகுது. அப்படியே கொஞ்சம் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடச்சிருச்சு எனக்கு.
குடி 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 குடி. ஏய், இப்போ முன்னோட நல்லா இருக்கேன். என்ன கொஞ்சம் எடுத்துக்கோ, 2 நாள்ல நல்லா ஆயிடுவேன். கொஞ்சம் கொஞ்சம் வாய் தர வாய் தர வாய் தர. நல்ல புள்ள குடி.
டெம்பரேச்சரும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே குறைஞ்சி நார்மலுக்கு வந்துடுச்சு. பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு.
Good girl.
இந்த மெடிசன்ஸ் வந்து நம்ம எல்லாருக்கும் சொன்னால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறனால தான் நான் இதை வந்து வீடியோவாக எடுத்தேன். இங்கே பாரு, நீ நல்லா ஆயிட்ட. ஓகே, குட், வெரி குட், நல்லா ஆயிட்டீங்க. தண்ணி தான் கேட்குறான், தண்ணி கொடுத்துருக்கேன். மைல்டாக அதில் வந்து நான் மெடிசன் கலந்து கொடுத்துருக்கேன். ஆக்சுவலாக நான் வந்து என்ன மெடிசன் கொடுத்தேன்னா, இந்த ஆர்சனிக் ஆல்பம் 200 பவர் எடுத்துக்கிட்டேன். அது கூட ரெஸ்க் ரெமெடியும் ஆட் பண்ணேன். ரெஸ்க் ரெமெடி ஒரு 4 ட்ராப்ஸும் இந்த ஆர்சனிக் ஆல்பம் ஒரு 4 ட்ராப்ஸ் போட்டிருந்தேன். பவுடரில் அப்படியே தண்ணியில் டைல்யூட் பண்ணி பஞ்சில் நனைச்சி அவனுக்கு கொடுத்தது ஃபஸ்ட்டு இதுதான். இதுக்கப்புறம் சிம்டம்ஸ் அந்த ஃபீவருக்காக நான் என்ன செஞ்சேன்னா ஒயிட் செஸ்நட்டும் அதில் மிக்ஸ் பண்ணி அரம்பாஸ் 6X, காலிமூர் 6X ரெண்டையும் வந்து ஒரு 4 டேப்லெட்டும் தண்ணியில் டைல்யூட் பண்ணி அது ஒரு 4 டேஸ்க்கு மட்டும் கொடுத்தேன். இது எல்லாமே நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடச்சிது எனக்கு. மெடிசனை எல்லாம் நான் ஹோமியோபதி கிளினிக்கில் போய் டாக்டர்கிட்ட கேட்டு மருந்து வாங்கிட்டு வந்தேன். பாருங்கள் இப்போ எவ்வளோ ஆக்டிவாக இருக்கான் அப்படின்னு. அஃபெக்ட் ஆன நாயை வந்து செப்ரேட் பண்ணி வைக்கணும், இல்லாட்டி மற்ற நாய்ங்களுக்கெல்லாம் ரொம்ப சுலபமாக வந்துடும். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை நான் kitcha's framing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.